அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் Subbulakshmi, Maramalainagarலிருந்து. இன்றைய தலைப்பு வட்டார மொழி சொற்கள். வட்டார மொழி அப்படின்னாலே பேச்சு மொழி, எழுத்து மொழின்னு ரெண்டு மொழி இருக்குது. அதில் ஒன்று தான். அந்த பேச்சு மொழியில் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துக்குள்ளார, ஒரு எல்லைக்குள்ளார பேசப்படக்கூடிய மொழி வந்து வட்டார மொழின்னு நம்ம சொல்லுவோம். 22 வட்டார மொழிகள் இருக்கிறதா ஒரு பதிவு நமக்கு சொல்லியிருக்கு. தமிழ் மொழி எல்லோராலும் பேசப்படுவது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பொருளை வந்து வெவ்வேறு பெயரிட்டு அழைப்பாங்க. அதுதான் வந்து வட்டார மொழின்னு நம்ம சொல்கிறோம். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக நான் சொல்கிறேன். மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி மாவட்டங்களில் உள்ள மக்களால் பேசப்பட மொழி வந்து மதுரை தமிழ் நம்ம அதை சொல்கிறோம். வருவோம் அல்லவா அப்படின்றத வந்து வருவோம்ல, போவோம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு அப்படின்றத எம்பிட்டு அப்படின்னு கேட்பாங்க. அவங்க வந்தாங்க அப்படின்றத அவர்கள் வந்தார்கள் அப்படின்றத அவங்க வந்தாங்க, வந்தாகே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்தாகே அப்படின்னா இப்போவே கண்ணு கட்டுதே அப்படின்னு அந்த வடிவேல் ஜோக் மாதிரி சொல்லுவாங்க. லந்து அப்படின்னா கிண்டல் பண்ணுறத சொல்லுவாங்க. கேலியாக பேசுகிறத லந்துன்னு சொல்லுவாங்க. பட்டறையை போடுறாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டமாக கூடி நின்று பேசுகிறத வந்து பட்டறையை போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் தூங்குறவங்களை எழுப்புறதுக்கு உசுப்பு அப்படின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. மற்றவங்களை திட்டுறத வசவு அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் கோளாறான ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப நுட்பமான அறிவு உள்ளவங்களை வந்து அவன் கோளாறான ஆள் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொன்று போடுவேன் அப்படின்றத கொன்னே போடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வடிவேல் காமெடியில் நிறைய மதுரை தமிழை நம்ம பார்க்கலாம். பைய கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா பைய கொடுங்கன்னா பைய கொடுக்கறது இல்லை, மெதுவாக திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்கிறத வந்து பைய கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு இறந்தவங்க வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா நாங்கள் கேதத்துக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இறந்தவங்கன்னு சொல்லாமல் கேதத்துக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் இங்கே தங்க வைக்கிறதுக்காக செத்த நேரம் இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சூதானமா அப்படின்னா ஜாக்கிரதையா அப்படின்னு அர்த்தம். இவன் கோக்குமாக்கான ஆளியா அப்படின்னு சொன்னால் விவகாரமான ஆள் அவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறத அப்படி சொல்லுவாங்க. இவன் கோக்குமாக்கான ஆள் அப்படின்னு சொல்லி மதுரை தமிழில் பேசுவாங்க. இங்கிட்டு வா அப்படின்றத இங்கே வா அப்படின்னு சொல்கிறத இங்கிட்டு வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அங்கே போ அப்படின்னா அங்கிட்டு போ, அந்த இங்கிட்டு அங்கிட்டு அப்படின்ற வார்த்தைகள் வந்து அங்கே பேசப்படும். அல்லது இங்கே வாழ, ஏப்ல இங்கே வாப்ல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து இங்கே வா அப்படின்னு சொல்கிறத சொல்லணும். நம்ம பெண்களாக இருந்தால் ஏப்ல வாப்ல, ஏலே அப்படின்னு பையனை கூப்பிடுவாங்க, ஏப்ல அப்படின்னு பொண்ணை கூப்பிடுவாங்க. என்னல அப்படின்னா அது மதுரை தமிழ் அப்படி தனியாக நமக்கு தெரியும். மதுரை தமிழை கேட்குறதுக்கும் பேசுகிறதுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். செட்டிநாடுகளெல்லாம் பாட்டில் வந்து சீசா அப்படின்னு சொல்லுவாங்க. சோப்பை சவுக்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
குமரி மாவட்ட வட்டார வழக்கு கொஞ்சம் பார்க்கலாம். பதநீர் அப்படின்னா அக்காணி அப்படின்னு சொல்லுவாங்க. பதநீர் நம்ம பனைமரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பதநீரை வந்து அக்காணி அப்படின்னு கூப்பிடுவாங்க, சொல்லுவாங்க. அங்கே அப்படின்றத அங்கன அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த வழியா போங்க அப்படின்னு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அங்கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கோடி வா அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் அங்கோடி போயிட்டு இருக்கும் போதுல அப்படிம்பாங்க. அதாவது போயிட்டு இருக்காங்க அப்படின்றத போ அப்படின்றத வந்து பே அப்படின்ற எழுத்தாக மாற்றி அவங்க வச்சுருப்பாங்க. இங்கே போயிட்டு இருக்கும்போது அந்த அப்படி சொல்லுவாங்க. இங்கே போயிட்டு இருக்கும்போதுன்றதை இங்கே போயிட்டு இருக்கும்போது அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கும் அப்படின்றத இருக்கியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அசை அப்படின்னு துணி காய போடுற கொடியை வந்து அசை அப்படின்னு சொல்லுவாங்க. திருடுறதை வந்து அடிச்சு மாத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. திருடுறதை அடிச்சு மாத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு அப்படின்றத வந்து அந்தால, அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு நம்ம கேட்போம் இல்லையா, அவங்க அந்தால என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. தாத்தா வந்து அப்பச்சி அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்பம் அப்படின்னா அப்போது அப்படின்றத வந்து அப்பம். அதை வந்து ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, லே உங்கள் அப்பா அப்பமே வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. லே உங்கள் அப்பா அப்பமே வந்தாச்சு, அந்த அப்பமே அப்படின்றது வந்து அப்போதே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து அந்த அப்பமே வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அலட்டல் அப்படின்றத பேசிட்டே இருக்கிறத வந்து அவங்க ரொம்ப அலட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கடற்கரையை அளவாக்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் இவர்கள் அப்படின்றத அவிய இவிய அப்படின்னு சொல்லுவாங்க. அழி போட்ட வீடு அப்படின்னு சொல்லிட்டு கம்பி போட்ட வீடை வந்து அழி போட்ட வீடுன்னு சொல்லுவாங்க. நம்ம கிரில்லாம் போட்டு கேட் போட்ட வீடு இருக்குன்னா அழி போட்ட வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க திட்டுறதை வந்து அறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஐயா இன்னைக்கு ஒரே அறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஐயா இன்னைக்கு ஒரே அறுப்பு அப்படின்னா அவங்க அப்பா ஒரேடியே திட்டிகிட்டே இருந்தாங்களா அவங்கள, அப்படி அதை வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் அங்கே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அங்கே அண்ணா நிற்காமல அப்படிம்பாங்க. அண்ணா நிற்காமலன்னா அங்கேயே நிற்கிறோம் அப்படின்னு அர்த்தம் அவங்கள பாஷையில். அண்ணா நிற்காமல அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சரி அப்படின்னு சொல்கிறது அவங்க ஆட்டம் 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 அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது சொன்னோன்னா ஆட்டம் அப்படின்னா சரி அப்படின்னு அதை ஆமோதிக்கிறாங்கன்ற அர்த்தத்தில் ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இஞ்சாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இரு அப்படின்னு நம்ம சொல்கிறது அவங்க இரி, அந்த ஈ சேர்த்து பேசுவாங்க. மதிய பொழுதை வந்து நம்ம மதியம் மாலைன்னு சொல்கிறது அவங்க வந்து உச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப குட்டியாக மிகச்சிறிய அளவுன்னு சொன்னோன்னா அவங்க உத்தி போல அப்படின்னு சொல்லுவாங்க. பாயசத்தில் உத்தி போல ஏலப்பொடி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. உத்தி போலன்னா மிகச்சிறிய அளவு. அப்புறம் தலப்பை கட்டுறது அதை வந்து உருமா கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இறைச்சி வாடை, அந்த புலால் வாடையை வந்துட்டு உளும்பு வாடை அப்படின்னு சொல்லுவாங்க.
சுளுக்கிற்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது தசைப்பிடிப்புனா சுளுக்குன்னு சொல்லுவோம். அவங்க வந்து அதை உழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாத்திரம், நம்ம பாத்திரம்னு சொல்கிறத அவங்க ஏனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இப்போ முடியும், நம்ம முடியும்னு சொன்னால் அது அவங்க ஒக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முடியாது அப்படின்னு சொல்றது ஒக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒக்கும், ஒக்காது, முடியும், முடியாதுன்ற வார்த்தையை அவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம அழுதுகிட்டே இருக்காங்கன்னா அவள் ஒரு கரைச்சி, அவள் அழுதுகிட்டே இருப்பா, கரைச்சின்ற வார்த்தை வந்து குமரி மாவட்ட பேச்சு தமிழ். அப்புறம் ஊன்றுகோல் அப்படின்றத கவக்கம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரியை வந்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரி அப்படின்னு பேசும்போது கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லுவாங்க. வேகமாக சொல்லும்போது கன்னியாகுமரி அப்படின்னு. நம்ம சுடுதண்ணி சொல்கிறத அவங்க காஞ்ச வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிண்ணம் வந்து நம்ம பாத்திரம், குட்டி பாத்திரம் கிண்ணம் சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்து கிண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. சுற்று அப்படின்னா அவங்க கிறங்குன்னு சொல்லுவாங்க. அது மாத்திரை நம்ம சொல்கிறத அவங்க வந்து குளியை அப்படின்னு சொல்கிறாங்க. வெயில் காயுதுன்னு நம்ம சொல்கிறத அவங்க கூரம் காய்வது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்பாவெல்லாம் கொப்பன் உம்மை அப்படின்னு சொல்கிறாங்க. கொப்பன் உம்மை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு அந்த உச்சரிப்பு அந்த மாதிரி மாறும். புது துணியை வந்து கோடி, நம்மளும் அதை இப்போ யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கோடி துணி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சடங்கு சம்பிரதாயத்தை சொல்லும்போது கோடி துணின்னு சொல்லுவாங்க. அந்த கோடின்ற வார்த்தையும் வந்து கன்னியாகுமரி பக்கம் ரொம்ப அதிகம் பேசப்படுது. ரவுடியை வந்து சட்டம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. சோம்பலாக இருக்கிறத சடவு, ரொம்ப சடவாக சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் சடவாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது வந்து சோம்பலாக இருக்கான் அப்படின்னு அர்த்தம். மிதித்தல் அப்படின்றது நம்ம மிதித்தல்னு சொல்கிறது அவங்க சவட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குதிக்கிறது வந்து சாடுதல்னு அவங்க சொல்கிறாங்க. சாடுதல்னு நாமளாம் பேசுறது திட்டுறது அதை சொல்லுவோம். ஆனால் அவங்க குதிக்கிறது வந்து சாடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. முஸ்லீம் அது மாதிரி சாயிப்பு அப்படின்னு கூப்பிட்றாங்க. சின்ன வெங்காயத்தை வந்து ஈருள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. மரம் அதை வந்து சொலகு அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாஸ்டிக் வாளியை வந்துட்டு டப்பர் வாளி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள தைரியம் இருக்கா, ஏதாவது பேச தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்போம் இல்லையா, அவங்க வந்து திராணி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. திராணி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம சாவி வந்து சாவி சொல்லுவோம் இல்லையா, பூட்டு திறக்க சாவி சொல்லுவோம். அவங்க வந்து துறையல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வெளியே போறீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லையா, அவங்க அதை தூரமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்கன்னா தூரமா அப்படின்றதுலேயே வந்து அவங்க வெளியே போறீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி பொருள் படும். கேவலம் அப்படின்றத வந்து நாணக்கேடு அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவலி அப்படின்றத வந்து மண்டைக்குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தலைவலின்னு சொல்கிறது அவங்க மண்டைக்குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. கொங்கு தமிழில் காங்கி என்ன அழைக்கப்பட்டது. இந்த கொங்கு தமிழ் வந்து காங்கி அப்படின்னு அழைக்கப்பட்டது முன்னாடி. இதோட சிறப்புன்னா பார்த்தா ர ந ர ங எல்லாம் வந்து வேற எழுத்துக்கள் போட்டு என்னுடைய உன்னுடைய அப்படின்றதுலாம் என்ற உன்ற அப்படின்னும், என்னடா அப்படின்றத என்றா அப்படி கேட்பாங்க. சாப்பிட்டு விட்டு அப்படின்றத சாப்பிட்டு போட்டு, சாப்பிட்டு போங்கன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து சாப்பிட்டு போட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குளிச்சுட்டு போங்க, நம்ம குளிங்க, குளித்து விட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்து தண்ணி வார்த்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குளிக்கிறத வந்து தண்ணி வார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத அவங்க ஏனுங்க, சொல்லுங்கோ, வாங்கோ, போங்கோ, அந்த கோ போட்டு பேசுவாங்க. அதுவே பெரியவங்க கிட்ட பேசுகிறாங்கன்னா வாங், போங், இருங் அந்த மாதிரி அந்த கோவை விட்டுட்டு பெரியவங்க கிட்ட மரியாதையாக பேசும்போது அந்த மாதிரி சொல்லுவாங்க. வாங், போங், சரிங், சரிங்கன்றதை சரிங், இல்லைங்க இல்லைங்க அப்படின்றது இல்லைங்க அந்த மாதிரி முடிச்சுக்குவாங்க. அப்படி சுருக்கி அந்த கோன்ற வார்த்தையை கூட நீட்டி சொல்ல மாட்டாங்க பெரியவங்களும். அந்த மாதிரி மரியாதை கொடுத்து அவங்க பேசுகிறாங்க அந்த வார்த்தைகள்லாம். அடுத்து யாழ்ப்பாண தமிழ் பார்க்கலாம். இதில் இந்த ரகர எழுத்துக்கள் எல்லாமே வந்து மயங்கொலி எழுத்துக்கள் எல்லாமே வந்து தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்கும். இடம் அப்படின்றத வந்து இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈ இருக்கிற இடத்துல ஏ போட்டு பேசுவாங்க. இடம், இடம். குடம் அப்படி கோடம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி வந்து புருஷன் பெண்ஜாதி அப்படின்னு சொல்லுவாங்க. பெற்றோரோட பெற்றோரை, அதாவது அப்பா அம்மாவோட அம்மா அப்பாவை, தாத்தாவை பாட்டி, நம்ம தாத்தா பாட்டின்னு சொல்கிறத அவங்க பெத்தப்பு, பெத்தாச்சி, அம்மாச்சி, அப்பாச்சி, ஆச்சி அப்படின்னும் அம்மம்மா, அப்பப்பா, அப்பம்மா, அம்மப்பா அப்படி மாற்றி மாற்றி அவங்க அம்மா கூட அப்பாவே சேர்த்துப்பாங்க. அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. சித்தி சித்தப்பா வந்து சின்னாச்சி, குஞ்சையா, குஞ்சம்மா என்றும் அழைத்தனர். பெரிய அண்ணன், ஆசை தம்பி, சின்னக்கா அப்படின்னு ஒரு அடைமொழியோட கூப்பிட்டாங்க. யாரை அவங்க பேரை சொல்லி சொல்லுவாங்க, அல்லது பெரிய அண்ணன், சின்னக்கா, ஆசை தம்பி, தம்பியாக இருந்தால் ஆசை தம்பின்னு சொல்லி அந்த ஒரு அடைமொழி கொடுத்து பேசப்பட்டது அது யாழ்ப்பாண தமிழில். அத்தை மாமி அவங்களெல்லாம் மாமா வந்து அம்மான் அப்படின்னும், கணவரை வந்து மாமான்னு கூப்பிடுவாங்க, எஞ்சாருங்கோ அப்படின்னு கூப்பிடுவாங்க. அத்தான் அப்படின்ற பழைய முந்தி காலத்தில் பேசின மாதிரியும் யாழ்ப்பாண தமிழில் அத்தான்னு கூப்பிட்டுருக்காங்க கணவனை. மாமாவோட மகனை மச்சான் அப்படின்னும், மாமாவோட மகளை மச்சால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறுவனை வந்து பெடியன், சிறுமியை பெட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பேசு அப்படின்னு சொல்கிறது பறையன் அப்படின்னு சொல்லுவாங்களா, பறை அப்படின்னா பறை அப்படின்னா பேசு அப்படின்னு அர்த்தம். திட்டுறதுன்னா ஏசு ஏசு அப்படின்றத புரிந்துகொள் அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. ஆறுதலா அப்படின்றத வந்து மெதுவாக சொல்லு அப்படின்றத ஆறுதலாக சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மெதுவாக பேசு அப்படின்னு சொன்னால் அவங்க ஆறுதலாக பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. விரைவாக வரணும்னா அப்படின்னா கெதியா வா அப்படின்னு சொல்லுவாங்க. விரைவாக வா அப்படின்றத கெதியா வா அப்படின்னு சொல்லுவாங்க. போர்த்துகீசிய தமிழும் யாழ்ப்பாணத்தில் பேசப்பட்டது. அதெல்லாம் வந்து அலுமாரி, அன்னாசி, ஆசுபத்திரி, கடுதாசி, நாற்காலி வந்து கதிரை, குசினி அப்படின்னா அடுக்களை, கிச்சனை வந்து குசினி அப்படின்னு சொன்னாங்க. கிண்ணம் அது வந்து கோப்பை அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து போர்த்துகீசிய மக்கள்கிட்டேருந்து யாழ்ப்பாண தமிழ் புழங்கப்பட்டது. அதுபோல் கழிப்பறை வந்து கக்கூசு, அலுவலகத்தை கந்தோர், அறை வந்து காம்பரா, தேநீர் வந்து தேத்தண்ணி, சும்மா தேத்தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. தேநீர் நம்ம டீ குடிக்கிறத டீ நம்ம தேநீர் சில இடங்களில் சொல்கிறோம், அவங்க வந்து தேத்தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டச்சு மொழியிலேருந்து வந்த சொற்கள் இதெல்லாம். இவங்களாம் யாழ்ப்பாணத்தில் அந்த பிற மொழிகளும் கலந்து பேசப்படுறது தான் யாழ்ப்பாண தமிழில். வந்தாரை வாழ வைக்கும் சென்னை தமிழ் பார்க்கலாமா?
அப்புறம் அப்படின்றத அப்பாலே அப்படி சொல்லுவாங்க. அங்கே அப்படின்றத அந்தாண்ட, இங்கேனா இந்தாண்ட அப்படி சொல்லுவாங்க. இருக்கிறது அப்படின்றத கீது அப்படிம்பாங்க. கீது, கீதுனாலே இருக்குதுன்னு அர்த்தம். இருக்கிறா எப்படின்னா கீரே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க இஸ்துக்கின்னு வா அப்படின்னு சொல்லுவாங்க. உட்காருங்கள் அப்படின்றத வந்து குந்து அப்படி சொல்லுவாங்க. மாற்றி பேசுகிறான்னா அவனை டங்கா மாறி, மாற்றி பேசுகிறவனை டங்கா மாறி அப்படின்னு சொல்லுவாங்க. கிழித்து விடுவேன் அப்படின்னு சொல்கிறத கீச்சிடுவேன், கீசிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டிக்கிட்ட, நம்ம கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க இட்டுக்கின்னு வா அப்படின்னு சொல்லுவாங்க. கோபத்தை வந்து இப்படி காண்டு, அவங்களுக்கு மேலே ரொம்ப காண்டா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. மோசமாக இருந்ததுன்னா அது அட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பயமாக இருக்கிறது மெர்சு, மிரட்சினா மெர்சல், நான் மெர்சல் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது பயந்ததை மிரட்சி ஆகிட்டது மெர்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. வம்பு செய்கிறத யாராவது ஒருத்தர் வம்பு செஞ்சால் அவன் ரொம்ப சீன் போடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இல்லை அப்படின்னா அதை மொக்கை, சப்பையாக இருக்குது, மொக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. துர்நாற்றமாக இருந்தால் கப்படிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை நம்ம ஒரு முறை அல்லது ஒரு தடவை சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு தபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏமாற்றுறதை டபாய்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கிண்டல் செய்கிறத வந்து கலாய்க்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதியாக இருக்குன்னா கம்முனு இரு அப்படின்னு சொல்லுவாங்க. மகிழ்ச்சி வந்து குஜாலா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. விரைவாவா அப்படின்னா அப்பீடு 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 அப்படிம்பாங்க. அப்பீடு அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சியை, அதாவது விரைவாவா அப்படின்னு அர்த்தம். ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறத லோல் பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் ஒரு நாணயமற்றவங்களா இருக்காங்க அப்படின்னா அவன் ஒரு பேமானி அப்படின்னு சொல்லுவாங்க. அருவருப்பானா கலீஜு, அந்த ஏரியாவே ரொம்ப கலீஜாக இருக்கும், நம்ம அங்கே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அழுக்காக இருந்தானா கஸ்மாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரச்சனை ஏதாவது இருந்தால் பேஜாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அழகாக ஒரு பொண்ணு இருந்தால் ஃபிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. நாகரிகமாக இருந்தால் ரீஜெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காலை உணவு வந்து நாஸ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. விரைவாக இருக்கிறத வந்து விரைவாக வாங்க அப்படின்னு சொல்லி ஜல்தியா வா, ஜல்தியா போ அப்படின்ற மாதிரி அந்த ஹிந்தி பாஷையும் சேர்ந்து வரும். அப்பா வந்து சில இடங்களில் நைனா அப்படி வா நைனா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அது வந்து சென்னை தமிழில், புழங்கு தமிழில் இருக்குது. ஏமாற்றுறவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்கள டுபாக்கர் அப்படி சொல்லுவாங்க. பணத்தை வந்து துட்டு டப்பு அப்படி சொல்லுவாங்க. பொறுப்பாக இருந்தாங்கன்னா ஜவாப்தாரி அப்படி சொல்லுவாங்க. மட்டக்களப்பு தமிழர்கள் வந்து பிற மொழி கலப்பில்லாமல் விழிப்பு பெயர்களையும் அசை சொற்களையும் கொண்டு பேசுவர். இலக்கிய விதிமுறைகளையும் சொற்களஞ்சியங்களையும் ஒலியியல் பண்புகளோடு பேசின தமிழ் தான் வந்து மட்டக்களப்பு தமிழ். ஒன்று அப்படின்னா அது ஒண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கன்று அதை கண்டு, கொன்று அப்படின்னா கொண்டு, பன்றி அதை பன்னி, பண்டி அப்படி சொல்லுவாங்க. பன்றியை வந்து பண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஐகாரம் இருக்கு, ஐ அடுத்து வர மாதிரி ஐகார சொற்கள் வந்தது அப்படின்னா அதை வந்து அகரமாக மாற்றி உச்சரிப்பாங்க. இப்போ நம்ம வைத்து அப்படின்றத அவங்க வச்ச அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை அப்படின்றத பச்சை, 50 அப்படின்றத 50, ஆ அங்கே ஆ உச்சரிப்பு வர மாதிரி. வைத்த அப்படின்னா அதை வச்ச அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
வந்தேன் அப்படின்றத வந்தன் அப்படின்னு சுருக்கிடுவாங்க. வருவேன் அப்படின்னா அதை வருவன் அப்படின்னு சுருக்கிடுவாங்க. படிப்பேன் அப்படின்றத படிப்பன் அப்படின்னு முடிச்சிருவாங்க. வாழைப்பழம் அந்த அழகரம் எழுத்துக்களும் அந்த மாதிரி இதாக இருக்கும். மலை மலை, மண் மண்ணு, பொண்ணா பொண்ணு அப்படி அந்த நூ ஊ சேர்ந்து வர மாதிரி சொல்லுவாங்க. மண்ணை மண்ணு, பொண்ணை பொண்ணு அப்படி சொல்லுவாங்க. சேவலை வந்து சாவல் அப்படி சொல்லுவாங்க. பேடை வந்து போடு அப்படின்னா, மறுகால் அப்படின்னா மறுக்கா, இருந்தால் அப்படின்னா இருந்தா, அந்த இல் வராமல் இருந்தா அப்படி சொல்லுவாங்க. அல்லவா அப்படின்றத எழுவா அப்படி கேட்பாங்க. அங்கு அப்படின்றத அங்கால அப்படின்னு சொல்லுவாங்க. நடமாட்டத்தை அசுப்பு. வம்பளத்தில் வந்து ஆவலாதி, அவங்க ரொம்ப ஆவலாதி பிடிச்சவன்றதை நம்ம மற்ற இடங்களையும் கவனித்து பார்த்தா தெரியும். அந்த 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 வார்த்தைகளும் வந்து புழக்கத்தில் இருக்குது. ஏமாந்தவனை வந்து ஏமாந்தி, எழில் அதை வந்து ஒய்யாரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. எலும்பை வந்து ஒலும்பு அப்படி சொல்கிறாங்க. துணிவை வந்து ஓர்மை அப்படின்னு சொல்கிறாங்க. கோவணம் அது வந்து கச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. தெருவாசலை வந்து கடப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. காலை நேரத்தை காலமே அப்படி சொல்லுவாங்க. மாலை நேரத்துனா செங்கல் மங்கல் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது பேராசைக்காரனாக இருந்தால் பரவாதி அப்படிம்பாங்க. அதாவது பரவாதினா ரொம்ப பேராசை பிடிச்சவன் அப்படின்ட்டு. பைத்தியத்தை வந்து விசர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு பல வட்டார மொழிகளை சுவைக்கு களம் தந்த ஆல்பா ஞான சபைக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நம்ம தமிழ் மொழியில இனிமையும் இளமையும் பல்லாயிரம் ஆண்டுகள் இன்னும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த வட்டார வழக்குகளை நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம மொழியை வந்து இன்னும் மெருகேற்றணும்னு விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.